யாரு டீ குடிக்க போறேன், வீட்டுக்கு போறேன், சாப்பிட போறேன், வயலுக்கு போறேன், தோப்புக்கு போறேன்னு போகிறாங்க. இன்னைக்கு விடிய விடிய பந்தயம்.
ஏப்பா மாடுகள்லாம் ரெடியா இருக்க, பனியை வாங்கி போட்டுக்குங்க.
நே டோக்கனே
பனியை கொண்டு வந்துருக்காங்க.
நே டோக்கனு.
கொடுத்தாச்சா பனியை வரலையா? என்ன இன்னும் பனியை வரல.
பொறு பொறு தம்பி நாயகன் பட்டி முத்துகிருஷ்ணன் இருபது கொடு.
பனியை கொடுக்க பிறகு கொடுக்குறேன். அது செய்தி தொடர்பாளர், ரசிகர்கள் செயலாளர், துணை செயலாளர் எல்லாமே ரெடியா இருக்காங்க. நீங்க ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா பாத்துக்குங்க. இதுல முக்கியமான ஆள் வந்து அந்த வீடியோக்காராளு, அந்த ஆடி வட்டிக்காரரை கொஞ்சம் எச்சரிக்கையா பாத்துக்கங்க. குள்ள வசமெல்லாம் போட்டுருக்காரு. அதனால எல்லாரும் குள்ள போடுறாரா? குள்ள அடிக்கிறா. அப்படியே பார்த்து ரெடியா போயிட்டு வாங்க. அதை செய்தி போட்டு வாங்க.
ஆ போட்டுப்பா.
போட்டும் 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 போயிரு போயிரு.
தட்டான் சுற்று மூன்றாவது சுற்று மூன்றாவது சுற்று தற்சமயம் முதலாவதாக நாட்டா மங்கலம் நாட்டா மங்கலம் ஆடி ஆடிய பத்தி போட்டுப்பா.
போட்டும் போட்டும் போட்டேன்.
போட்டு போட்டு போயிட்டாரு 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 போயிட்டாரு. போ மைக் வண்டி போ, மைக் வண்டி போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு. இரண்டாவதாக உப்பார்பட்டி உப்பார்பட்டி நீண்ட இடைவெளிக்கு பயணம். இரண்டாவதாக உப்பார்பட்டி உப்பார்பட்டி. மூன்றாவதாக கேக்கப்பட்டி, நான்காவதாக கேகப்பட்டு, ஐந்தாவதாக தம்பி நாயகன் பட்டி, ஆறாவதாக அணைப்பட்டி, ஏழாவதாக அனுமந்தன் பட்டி, எட்டாவதாக
ஸ்லோ ஒதுங்கிக்க.
கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். அப்படியே லேசா
ஸ்லோ ஸ்லோ பண்ணுன்னு ஓட்டு கொடுத்துக்கல. இந்த ஓட்டுருக்கு ஒப்பு. ஆ
கடுமையான போராட்டம். இரண்டாவது சுற்று முதலாவதாக வெற்றி பெற்றது கேவப்பட்டு கேவப்பட்டு. இரண்டாவதாக வெற்றி பெற்றது கூடலூர் தர்மாபுரி. மூன்றாவதாக வெற்றி பெற்றது எர்ரசை தேவாரம். நான்காவதாக வெற்றி பெற்றது பார்க்கவன் கோட்டை குற்றடர்.
போகிறான்
நட்டத்தை கொண்டிருக்கும்
ரேஸ் ஆகுதுக்குன்னா அவன் பாட்டில் போய் இருக்கு.
சென்ற மூன்றாவது
ஓ
கடுமையான போராட்டம். ஒப்பார்வதி கௌசிக் மகாதேவ்.
ஏய் போனா பாருங்க, வர வேண்டிய மாட்டுகளுக்கு ஒதுங்கிருங்க. ஒதுங்கிக்க ஸ்லோ. ம்
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வல்லவனா சந்திரனா?
ஓட்டுவாச்சு, தள்ளி தள்ளி ஓட்டுக்கா.
நம்பருக்கு நம்பர் ஏத்துறாங்க, பனியன் போடாம இருக்காங்க. உன் பனியனை காட்டி, உன் பனியனை
நம்பருனா நம்பருனா பத்தொன்பதா? பத்தொன்பதா இல்லை.
பார்த்துட்டா
கடுமையான போராட்டம். முதலாவதாக கேரியப்பட்டி பாண்டியன். ஓட்டாளி பேரு கேரியா? ஓட்டாளி பேர் சொல்லியா?
ஏய் தம் பரவாயில்ல, யாரும் வண்டி வரல, கொஞ்சம் நிப்பாட்டி போட்டு.
தினேஷ் கார்த்திக்.
பொறு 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 பொறு.
ஆ போயா போயா, மாத்திக்க மாத்திக்க.
ஆ
ஏய், இந்த மாதிரி இதே கேமரா ஓட்டாளி பேர நான் கேட்டு வராங்க. அவன் பேர் மொத்தம் வேற ஓட்டாளி. ஓகே. ஆமா.
ம்
கடுமையான போராட்டம். ஒரு மாதிரி சைடுல மாறிக்கிறது. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் தினேஷ் கார்த்திக். இரண்டாவதாக நாட்டாபகரம் ஆதிசிவன் ஆரியப்பட்டி அங்காள ஈஸ்வரி. மூன்றாவதாக கடுமையான போராட்டம். உப்பார் பட்டி, உப்பார் பட்டி கௌசிக் மகாதேவ் உப்பார் பட்டி மூன்றாவதாக. மூன்று வண்டிகள் தனியா. மூணு தானே வரும், நாலாவது வரலையில.
முதலாவதாக கேஎம்பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்திக் தினேஷ் கார்த்திக் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் தினேஷ் கார்த்திக்.
ஸ்லோ.
இரண்டாவதாக நாட்டார் மங்கலம் ஆதிசிவன் ஆதிசிவன் தேவா ஆரியப்பட்டி அங்காள ஈஸ்வரி ஓட்டி வருகின்ற சாரதி மாதவா.
அனந்தரப்பட்டி கண்டு தானே.
ஆ
மூன்றாவதாக நீண்ட இடைவேளைக்கு பின் உப்பார்பட்டி கௌசிக் மகாதேவ் கௌசிக் மகாதேவ் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. நாடத்து முடிந்த தட்டாக்கிட்டு இரண்டாயிரத்தி கேஎம்பட்டி. முதலாவதாக வெற்றி பெற்றது கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார். இரண்டாவதாக வெற்றி பெற்றது கூடலூர் சாதனா தர்மாபுரி கோபிகா கவிக்கடார். மூன்றாவதாக எருமை வெற்றி பால்பண்ணை தேவாரம் சகாயர். நான்காவதாக மார்க்கையன் கோட்டை சுப்ப மாயன் குச்சனூர் ஜெயந்திரா
போகிறான். ஸ்லோ. ஓட்டவே மாட்டான். என்ன சின்ன பிள்ளைங்க கழுத்து பிடிச்ச உட்காந்துட்டே இருந்தா.
பாலும் தள்ளி விட்டுவாங்க வச்சுருவாங்க.
ம்
எவனும் தள்ளி விட்டுறான் வச்சுருக்கான் மயக்கம்.
முதலாவதாக தனியாபுரம் கேஎம்பட்டி பாண்டியன் தினேஷ் கார்த்திக். இரண்டாவதாக நீண்ட இடைவேளைக்கு பின் ஒப்பார்வட்டி கௌசிக் மகாதேவ் ஓட்டி செல்கின்ற சாரதி சந்திரா. மூன்றாவதாக நாட்டா மங்களம் ஆதிசிவன் தேவா ஆரியப்பட்டி அங்காள ஈஸ்வரி ஓட்டி செல்கின்ற சாரதி தேவாரம் சங்கதார்.
ஸ்லோ. தற்சமயம் கொடியை நோக்கி கூடலூர் கேஎம்பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்திக் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் தினேஷ் கார்த்திக். புலி டோலு, கூடலூர் டோலு. ஸ்லோ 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 இதை கொடுங்க போகிறான் என் வண்டியை, என் வண்டியை வாங்க. ரெண்டாம் மூணு மூணாவது நாலாவது அஞ்சாவது ஃபுல்லாக வருது வரிசையாக. ஓரமான பாட்டு.
போ போ வாசு, அப்படியே போ. ஸ்லோவா ஸ்லோ வாசு. இன்ன வரைக்கும் பைக்கில் வச்சு இல்லாமல் இருந்துச்சு. ஏய் பைக் நிப்பாட்டி வாழாடி போயிரு. போலீஸ் எங்கே இருக்கு சார்? முன்னாடி அடி சப்புராத்தியே. ஸ்லோ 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 இறங்கணும். ஸ்லோ. அந்த அந்த சட்டை எடுக்கும். அள்ளி ஓட்டு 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 ஓட்டு. நண்டு ஏறி விழுந்தா வருது நண்டு. நல்லா ஏறி விழுந்து வருது. டேய் பைக்கு நின்று வாடா. இல்லை இந்த பைக்கு நிப்பாட்றா. போறா. ஆ
மாடு பூரா மாடு வந்துருச்சு. வர்றீங்களா? அளவுக்கு விடவா? மாடுக்கு முன்னாடி வர இல்ல முன்னாடி வர்றா இல்ல? முன்னாடி வந்து மாட்டுக்கு முன்னாடி வந்துரு. வா ஊதாஜேட்டா, வா ஊதாஜேட்டா, சேப்பு வாயா. சந்திரா நிப்பாட்டியா? லாரியில போட்டு நிப்பாட்டியா?
ஓட்டு.
அறிவிக்க நாட்டிய அப்புறம் அன்பு பாடவே அறிவிப்பேன்.
கேசவா நீங்களும் முன்னாடி வாங்க, நீங்களும் முன்னாடி வாங்க, கேசவா முன்னாடி வாங்க.
மாடை மறிக்காத.
ஏய் ஏய் ஏய்
பின்னாடி ரெண்டாவது வண்டிக்கு பின்னாடி ஒரு ரெண்டு வீலர் தான் வர்றியா இல்லையா?
போடா போடா.
போக வா, முன்னாடி போ. அது வாட்டுல தனியா வருது, மாட்டை மறிக்க கூடாது. வா முன்னாடி வா. சொன்னா கேட்கணும், எல்லா மாட்டுக்கும் ஆள் இருக்கு. ஏன்னா மறிக்க கூடாது.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
அப்படியே வா, சொன்னா கேளு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா போயிருச்சு. அன்புக்கு என்ன சீட்டுன்னு பாரியா? அன்பு பேரே இல்லையா?
லே பைக்கு நிப்பாட்டு, இல்லாட்டி
தினேஷ் கார்த்திக், தினேஷ் கார்த்திக் முதலாவதாக தனியாக. அந்த முன்னாடி வா, ரெண்டாவது வண்டிக்கு முன்னாடி ஒரு டூ வீலர் வாயா, முன்னாடி வாயா, தார்கம்பா வா, முன்னாடி வா, மாட்டுக்கு முன்னாடி வா.
லே பைக்கு நிப்பாட்டு சின்ன வாடா போயிரு. டேய் லே போடா தம்பி, முன்னாடி போடா. Slow bus
ஐயா மயிலுக்கு மயில ஆளு வர்ற கபடி உன்னை விட சொல்றாங்க, விட்டுறவா சந்திரன். நீங்க இரண்டாவதாக அன்பு, கூடலூர் அன்பு இரண்டாவதாக.
ஸ்லோ.
அந்த சிறப்பு சட்டை தார்க்கம் போட இப்ப மாட்டுல ஓடியாந்தாலும் அந்த டூ வீலர் வர்றியா வரலையா? நான் மூணாவது மாடவே ரெண்டாவது நான் அறிவிப்பேன், அதை பாத்துக்க. ஓட நிப்பாட்டு. அவன் நல்ல உள்ளாட்டி ஒரு மைல் ஓடுவியா, நீங்க ஏன் ஓடுறிய? சொன்னா கேட்கல.
மொத மாடு கண்ணு தெரியுதா? போ.
கூட்டு வண்டி அன்பு மூன்றாவதாக, கூட்டு வண்டி அன்பு நாலாவது யாருன்னு பாரு. சந்திர மாட்டுல சேர்ந்துடாம கொடி வாங்காத மாடு மாட்டுல சேர்ந்துடாம, மாட்டுல சேர்ந்துடாம.
ஏய் நிப்பாட்டுங்கடா.
ஓர கட்டிக்கப்பா தம்பி, ஓர கட்டியா. அத அத மூணு பேர் வர்ற தலப்பா கட்டி தாருங்க போட முன்னாடி வர்றியா இல்லையா?
எஸ்ஐ அடிச்சாரு வர அந்த மாதிரி வண்டியை உள்ள விட அவர் ஏறிட்டு கொஞ்சம் உள்ள ஓடு.
முன்னாடி எல்லாம் போக கூடாது, மாடை மறிக்க கூடாது, முன்னாடி வா.
அப்பதான் கேட்பாங்க.
முன்னாடி வந்துகிட்டே வந்துகிட்டே.
எவரையும் சொல்லலாம இருக்கிறப்பா.
பவர் போயிட்டு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக கே எம் பட்டிக்கு பெருமை சேர்த்திட்ட தேனி மாவட்டம் கே எம் பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்திக் கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் தினேஷ் கார்த்திக் கூடலூர் டோல். இரண்டாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ் இணைந்து குத்திப்புறம் வேங்கை பிரதர்ஸ். மூன்றாவதாக பையா போட்ட சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர். நான்காவதாக மணவாள நினைவாக சிவானி விஜயகுமார் மாவட்ட செய்தி தொடர்பாளர் நான்காவதாக. ஸ்லோ.
டேய் நிப்பாட்டியா. நடந்து கொண்டே இருக்கும் தட்டாஞ்சிட்டு தட்டாஞ்சிட்டு மூன்றாவது சுற்றில் முதலில் கொட்டி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் கேஎம்பட்டி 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 பாண்டு நினைவாக தினேஷ் கார்த்திக் கூடலூர் கூடலூர். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் தினேஷ் கார்த்திக் தினேஷ் கார்த்திக். இரண்டாவதாக உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ் பூதிபுரம் வேங்கை பிரதர்ஸ் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த சந்திரா. மூன்றாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு. நான்காவதாக கே கே பட்டி மணவாள நினைவாக மாவட்ட செய்தி தொடர்பாளர் விஜயகுமார் விஜயகுமார் கே கே பட்டி. ஐந்தாவது ஆறாவது கண்ணு தெரியல. ஐந்தாவதாக கம்பம், ஆறாவதாக தேவாரம். நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு மூன்றாம் சுற்றில் தனியா தேனி மாவட்டம் கே எம் பட்டிக்கு பெருமை சேர்த்திட பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்திக் தினேஷ் கார்த்திக் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் தினேஷ் கார்த்திக் கூடலூர் டோல். முதலாவதாக தனியாக மைக் வண்டிக்கு முன்னாடி. இரண்டாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் உப்பார்வட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ் சகாதேவ்.
மாட்டின் உரிமையாளர் தான்.
அடிய போட்டுறணுமாப்பா.
வாங்க, அப்படியே வாங்க, வந்துக்கிருக்க. ஓட்டாண்டி முன்னாடி கூட அப்படியே வணக்கம்மா தெக்கம்மா வாங்க.